கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த காலை வேளையிலையும் ஒரு சிந்தையை உங்கள் சிந்தனைக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இப்போ இப்படி ஒரு நியூஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீட்டா அம்பானி நமக்கு தெரியும் இல்லையா? அவங்க எக்கனாமிக் கிளாஸில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நம்புவோமா? நம்ம நிச்சயமாக நம்ப மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய ரேஞ்ச் என்னன்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து எக்கனாமிக் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறத நிச்சயமாக விரும்ப மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் சொல்லியிருந்தாங்க அவங்க வீட்டில் வாஷிங் மிஷினே கிடையாதான். ஏன்னா அவங்க ஒன்ஸ் போட்ட ட்ரெஸ்ஸை அடுத்த முறை போட மாட்டாங்களாம், அடுத்த நாள் போட மாட்டாங்களாம். அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், அவங்களுக்கு இருக்கிற அந்த அந்தஸ்துக்கு நிச்சயமாக அவங்க ஃப்ளைட்டில் ஒரு எக்கனாமிக் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறத விரும்பவே மாட்டாங்க. கரெக்டுங்களா? ஆனால் நான் அவங்களுக்கு இது எப்படி நம்ப முடியாமல் இருக்கோ, இது எப்படி நடக்காது அப்படின்னு நினைக்கிறோமோ, இதை காட்டிலும் ஒரு மேன்மையான ஒரு விஷயத்த, நம்ப முடியாத ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. பாருங்க, எப்படி நீட்டா அம்பானி எக்கனாமிக் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறதை நம்மளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதோ, அதுபோல் மனு குலத்தாலும் பரலோகத்தாலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு விஷயம்தான் அந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் மாம்சமாக மாறினது. அவர் எப்படியா மாம்சமாக மாறினார், எப்படி தன்னை தாழ்த்தினாரா? ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறாம். எப்படி தன்னை அழைத்து கொள்கிறார் பாருங்களேன். இவருக்கு பேரே கிடையாது. நீங்க யாத்ராகமத்தில் வாசிக்கும் பொழுது மோசே ஆண்டவரே உங்க பேர் என்னன்னு கேட்டா அவருக்கு பேர் இல்லை. அவர் என்ன சொல்றார், நான் எப்படி இருக்கணும்னா அப்படியே இருக்கிறேன்ப்பா அப்படின்றாரு. ஏன்னா நிறைய பேர் இருந்தா தான் நம்ம அவங்களுக்கு பேர் வைத்து அடையாளம் காண முடியும். அடையாளம் காணுவதற்காக பேர் வைப்போம். இப்போ நிறைய மனிதர்கள் இருக்கோம், அதனால இன்னாருக்கு இன்னார்னு அடையாளம் காணுவதற்காக பேர்களை வைத்திருக்கிறோம். ஆனால் அவர் ஒருத்தர் தான், தேவன் அவர் மாத்திரமே சர்வ வியாபியாய் அனாதி நாட்களாய் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராய் அவர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறார். இப்போ அவருக்கு ஒரு பேர் சொல்லி அவரை கூப்பிட யாரும் இல்லைன்றதுனால தனக்கு ஒரு பேர் வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு வரலை. ஆனால் அந்த தேவன் இப்போ என்ன பண்றாரு, தன்னை முற்றிலுமாக தாழ்த்துகிறார். முற்றிலுமாக தாழ்த்துகிறார். எந்த அளவுக்கு தாழ்த்துறார் அப்படின்னா, தன்னை ஆபிரகாமின் குமாரனான தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிக் கொள்ற அளவுக்கு தாழ்த்துகிறார். ரெண்டாவது, அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்னு இருக்கு. அவரு வம்ச வரலாறுக்கு உட்படுகிறார். அவருக்கு அவர் அதாவது என்ன சொல்றது, இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம ஜீனியாலஜியை கொடுக்க முடியாது, கரெக்டுங்களா? அதாவது தேவனுக்கு ஜீனியாலஜியை கொடுக்க முடியாது. தேவன் தேவனை யார் பெற்றாங்க அப்படிலாம் நம்மளால கேட்கவே முடியாது. அவர் அவர் என்றென்றைக்கும் அனாதி தேவனாக இருக்கிறவராக இருக்கிறார். இப்போ அவரு தனக்கு என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு வம்ச வரலாறை செட் பண்ணிக்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பாருங்க, எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்திட்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியலன்னா கூட நீங்க கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் உட்காந்து இதை மெடிடேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா புரியும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் தன்னை அந்த அளவுக்கு அப்படி தாழ்த்தி வர வேண்டிய ரீசன் என்ன, அதை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட போகிறேன். பாருங்க, எபிரேயருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரத்தினுடைய பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். பாருங்க, இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாராம், பிள்ளைகளாகிய நாம எப்படி மாம்சமும் ரத்தத்தையும் உடையவர்களா இருக்கிறோமோ நம்மை காப்பாற்றுவதற்காக அவரும் எப்படி ஆனாராம், இந்த மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராக ஆனாராம். அதை தான் நம்ம வாசித்தோம் மத்தேயு ஒன்று ஒன்றுல. அவர் வந்து மனிதனாக பூமிக்கு பிறந்தார், பூமிக்கு வந்தார். மனிதனாக வந்து அவர் பிறக்கும் பொழுது தனக்கு ஒரு வம்ச வரலாறை அவர் எடுத்துக்கொள்கிறார், ஒரு பேரை அவர் எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ எதற்காக அப்படி செய்தாராம்? மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தாலே அழிக்கும்படிக்கு அப்படி செய்தாராம். ஏன் அப்படி செய்தாராம்? பிசாச அழிச்சு மரணத்துக்கு அதிகாரியா இருக்கிற அவன் கையில இருக்கிற அந்த அதிகாரத்தை பிடுங்கும்படி அப்படி செய்தாருன்னு பாக்குறோம். எதற்காக அப்படி செய்தாரா? அதுதான் ஆன்சர். என்ன பாருங்க, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். பாருங்க, வாழ்நாளெல்லாம் இந்த மரண பயத்துல அடிமைத்தனமாகி ஐயோ எப்ப சாவு வரும் எப்ப மரணம் வரும் தெரியாம பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுக்குலத்தையும் விடுதலை பண்ணும்படிக்கு கிறிஸ்து அப்படி ஆனாராம். அப்போ எதற்காக அந்த பரலோக தேவன் மாம்சமாம் மாம்சமும் இரத்தமுமாக இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, உங்களையும் என்னையும் மரண பயத்திலிருந்து விடுதலை செய்யும்படி, மரண பயம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து ஒரு நிரந்தர விடுதலையை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கும்படிக்கே கிறிஸ்து தன்னை மாம்சமும் சதையுமாக மாற்றிக்கொள்வதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த நாள்ல நீங்க என்ன பயத்தை நிமித்தம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? ஒருவேளை உங்க சரீரத்துக்குள்ள உங்க எண்ணத்துல ஏதாவது மரண பயம் உங்களுக்கு உண்டாயிருக்கிறதா? நம்முடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழ்வோமா, நம்ம இருக்கிற கண்டிஷன் பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம லைஃப் போகுன்ற நம்பிக்கையே நமக்கு இல்லையே அப்படின்னு நீங்க என்ன மனநிலையில இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். உங்களுடைய மரண பயத்திலிருந்து உங்களை விடுதலை செய்யும்படிக்கு இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு குறுகிய வட்டத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். அதாவது அவருக்கு எல்லைகளே கிடையாது. அவர் தன்னை ஒரு எல்லைக்கு உட்படுத்துகிறார். அவருக்கு வந்து வாய் ஆய் ஆயுளே கிடையாது. அதாவது ஆயுளுக்கும் மீறினவர். ஆயுள் என்கிற விஷயம் அவருக்கு ஒத்து வராது. அவர் அதற்கும் மீறினவர். ஆனால் தன்னை வந்து ஒரு ஒரு சின்ன குறுகி அந்த ஆயுளுக்குள்ள ஒப்பு கொடுத்து மூன்றரை வருடம் இந்த பூமியில் அவர் வாழ்ந்து மரணமே இல்லாத அவர் மரணத்தை தனக்கு ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, இதெல்லாம் நடக்க முடியாத விஷயங்கள் எல்லாவற்றையும் அவர் நம்மால் வைத்த அன்பின் நிமித்தம் ஏற்றுக்கொண்டு நமக்கு இவைகளை எல்லாம் பரிசாக கொடுத்திருக்கிறார். எதை பரிசாக கொடுத்திருக்கிறார்? மரண பயம் இல்லாத, பயம் இல்லாத ஒரு சமாதானம் உள்ள வாழ்க்கையை. எனவே இந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த மரண பயம் இல்லாத வாழ்க்கையை வாழ கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டுவாராக. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு நீங்க பேசியிருக்கிற காரியத்தை ஆண்டவரே ராஜா நாங்கள் நம்புகிறோம். அப்பா, ஜீவ காலமெல்லாம் இந்த மரண பயம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலை செய்யும்படி கிறிஸ்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டபடியால் மனதார உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த விடுதலையான வாழ்வை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.